Hello friends, welcome to Parimala Kitchen. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ghee buiscuit ரொம்ப சுலபமாக எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க.
அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதுக்கு ஒரு பவுலில் 1/4 கப் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய்யை நீங்கள் மெல்ட் பண்ணியும் சேர்த்துக்கலாங்க. அடுத்தது இதன் கூட அரை கப் அளவுக்கு பவுடர் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா சேர்த்து விஸ்க் வச்சு பீட் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு பிஸ்கெட் வந்து ரொம்ப கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ க்ரீமி பதத்துக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா. இதன் கூட 1 கப் அளவுக்கு மைதா மாவு, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இதன் கூட ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த நெய்லேயே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் நம்ம உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு இருக்கணும். உங்களுக்கு தேவையான ஷேப்புக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக நான் முந்திரியை வச்சுக்கிறேன். இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு ஆல்ரெடி 10 நிமிஷம் தவால ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இந்த டஃப்பை அப்படியே இதில் வந்து சேர்த்துடலாம். ப்ரீஹீட் பண்ண பேனில் சேர்த்துட்டு ஒரு 30 நிமிஷம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை குக் பண்ண போகிறோம். ஆறுன பிறகு எடுத்துக்கோங்க. ஒரு 10 மினிட்ஸ் நல்லாவே ஆறட்டும். ரொம்பவும் கிறிஸ்பியாக டேஸ்டான சூப்பரான நெய் பிஸ்கெட் தயாராகிடுச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பரிமளா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.